ஓகே, இப்போ நாங்கள் ஆச்சி வடை வித்த கதை ஒன்று சொல்லுவோம், சரிதானே? எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை தான். இந்த கதை ஒருக்கா பார்ப்போம். ஓகே, இப்போ நாங்கள் ஆச்சி வடை வித்த கதை ஒன்று சொல்லுவோம், சரிதானே? எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை தான். இந்த கதை ஒருக்கா பார்ப்போம். வட வட என, ஓ ஓ வட வட என, வட வட என, வட வட என, வட வட என வித்து வந்தால் வாயாடி கிளவி. வட வட என வித்து வந்தால் வாயாடி கிளவி. சுட சுடவே சுட சுடவே சுட சுடவே சுமந்து வந்தால் சிங்கார கிழவி. ஓஹோ வட வட என, வட வட என, வட வட என வித்து வந்தால் வாயாடி கிழவி. சுட சுடவே சுமந்து வந்தால் சிங்கார கிழவி. வடபட என வடபட என வித்து வந்தால் வாயாடி கிழவி. சுட சுடவே சுமந்து வந்தால் சிங்கார கிழவி. நடநடையாய் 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 நடந்து வந்த கலப்பு தீரவே. நடநடையாய் நடந்து வந்த கலப்பு தீரவே. கடத்தெருவில குந்தி விட்டால் சிங்கார கிழவி. நடநடையாய் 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 நடந்து வந்த கலப்பு தீரவே. கடத்தெருவில குந்தி விட்டால் சிங்கார கிழவி. கடத்தெருவில குந்தி விட்டால் சிங்கார கிழவி.
அந்த கிளவி தூங்கிட நடநடையாய் நடந்து வந்த கலப்பு தீரவே களத்தெருவில குந்தி விட்டால் சிங்கார கிழவி, சிங்கார கிழவி. நடநடையாய் நடந்து வந்த நடநடையாய் நடந்து வந்த கலப்பு தீரவே கருத்தெருவில குந்தி விட்டார் சிங்கார கிழவி, சிங்கார கிழவி, சிங்கார கிழவி, சிங்கார கிழவி. அந்த கிழவி தூங்கிட, அந்த கிழவி தூங்கிட அந்த நடையாய் வளர்ந்து வந்த கலப்பு தீரவே கடத்தெருவில குந்தின கிழவி தூங்கி விட்டாளே. நடவாய் அந்த கிழவி தூங்கிட அண்டங்காக மூக்கிலே. ம் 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 ம். கருமை நிற பியூட்டி எங்கள் காக்கை சிஸ்டரும், கருமை நிற பியூட்டி எங்கள் காக்க சிஸ்டரும், அந்த வழி வந்த எங்கள் நிற பியூட்டி எங்கள் காக்க சிஸ்டரும் மூக்கை துளைத்ததால் கருமை நிற பியூட்டி எங்கள் காக்க சிஸ்டரும் அந்த வழி வந்த எங்கள் கருமை நிற பியூட்டி எங்கள் காக்க சிஸ்டரும், கருமை நிற பியூட்டி எங்கள் காக்க சிஸ்டரும் அந்த வழி வந்த எங்கள் மூக்கு கருமை நிற பியூட்டி எங்கள் காக்க சிஸ்டரும் அந்த கிளவி தூங்கிட அண்டங்காக்க மூக்கிலே, அந்த கிளவி தூங்கிட அண்டங்காக மூக்கிலே அந்த வடை போனதே, அந்த வடை போனதே. அந்த கிளவி தூங்கிட அண்டங்காக்க மூக்கிலே அந்த வடை போனதே. கண்டெடுத்த வடையதனை கண்டெடு அந்த காகம் ஆலமர கிளையினில் அமர்ந்து, அந்த காகம் ஆலமர கிளையினில் அமர்ந்து கண்டெடுத்த கண்டெடுத்த வடையதனை உண்ண நினைக்குது. அண்டங்காகம் ஆலமர கிளையினில் அமர்ந்து, அண்டங்காகம் ஆலமர கிளையினில் அமர்ந்து கண்டெடுத்த வடையதனை உண்ண நினைத்தது. களவு என்று கருதலாம், களவு என்று கருதலாம், காக்கைக்கும் களவுக்கும் கனெக்ஷன் ஏதும் இல்லையே, காக்கைக்கும் களவுக்கும் கனெக்ஷன் ஏதும் இல்லையே. இப்ப அந்த வழியில ஒரு நரி வாரார், நரி பிள்ளை வாரார. அந்த வழி வந்த எங்கள் கொள்ளை நரி பிரதரும், அந்த வழி வாராரங்கள் கொள்ளை நரி பிரதர் தான். அந்த வழி அந்த வழி வாரார் தான் எங்கள் கொள்ளை நரி பிரதர் தான். அந்த வழி வாராரங்கள் கொள்ளை நரி பிரதர் தான். எந்த வழி எந்த வழி எந்த வழி நல்ல வழி என்று யோசித்தார்.
எந்த வழி நல்ல வழி என்று யோசித்தார். தந்திரமாய் தந்திரமாய் வடையதனை தட்டி பறிக்கவே, தந்திரமாய் தந்திரமாய் வடையதனை தட்டி பறிக்கவே, எந்திரமாய் எந்திரமாய் அவர் அறைக்கு இறங்கி பாயுது, எந்திரமாய் அவர் அறைக்கு அருகி பாயுது, எந்திரமாய் எந்திரமாய் அவர் அருகே அருகி பாய்ந்ததே. தந்திரமாய் தந்திரமாய் வடையதனை தட்டி பறிக்கத்தான் எந்திரமாய் அவர் அருகு அருகி பாயுது. ஓகே, அப்ப யோசிக்கிறார் என்னண்டு அந்த வடைய பறிக்கலாம் யோசிக்கிறார். ம் உம் அப்ப அவர் யோசிக்கிறார் என்னண்டு இந்த வடையை பறிக்கலாம். பாட்டுப்படும் பறவைகளில் பாட்டுப்படும் பறவைகளில் பண்பானவள் நீ என்றோ, பாட்டுப்படும் பறவைகளில் பாட்டுப்படும் பறவைகளில் பங்கானவள் நீ என்றோ, பாட்டுப்படும் பறவைகளில் பங்கானவள் நீ என்றோ, பாட்டுப்படும் பாட்டுப்படும் பறவைகளில் பண்பானவள் நீ என்றோ, பாடுவோரு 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 பாடலந்தன் பாசமுள்ள சிஸ்டரே, பாடுமொரு பாடலந்தன் பாசமுள்ள சிஸ்டரே, பாடுவோரு பாடலந்தன் பாடுவோரு பாடலந்தன் பாசமுள்ள சிஸ்டரே, நாளெல்லாம் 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 நான் புகழ்வேன் நாலு முன்னையே, நாளெல்லாம் நாளெல்லாம் நான் புகழ்வேன் நாலு முன்னையே, நாளெல்லாம் நாளெல்லாம் நான் புகழ்வேன் நாலு முன்னையே. அப்ப சொல்ற, நான் நீ பாட்டு பாடுறல்ல, நீதான் கட்டிக்காரி, ம் சரியான கட்டிக்காரி இல்லை, என்ற சகோதரமே இல்லை, நீ நல்ல ஒரு பாட்டு பாடு, நான் உன்னை புகழ்வேன்.
ஸோ அந்த பாட்டு பாடுற பறவைக்குள்ள கட்டிக்காரி நீதான் பாடுன்னு சொல்றாரு. அப்ப இந்த காகம் பாவம் ம் யோசிக்குது, இந்த பிரதர் நல்ல ஒரு பிரதரா இருக்கிறார், அவருக்கு நான் கட்டாயம் ஏதாவது ஒன்று செய்யணும் மட்டும் யோசிக்கிறார். ரைட்? அப்ப அவர் சொல்றார், ம் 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 பாசமுள்ள பிரதரின் பரிவு நிறை ரிக்வஸ்டை, பாசமுள்ள பாசமுள்ள பிரதரின் பரிவு நிறை ரிக்வஸ்டை, பாசமுள்ள பிரதரின் பரிவு நிறை ரிக்வஸ்டை, பாசமுள்ள பிரதரின் பாசமுள்ள பிரதரின் பாசமுள்ள பிரதரின் பரிவு நிறை ரிக்வஸ்டை, பாசமுள்ள பிரதரின் பரிவு நிறை ரிக்வஸ்டை ஆவலுடன் நிறைவேற்ற அந்த காகம் நினைத்தது. பாசமுள்ள பிரதரின் பரிவு நிறை ரிக்வஸ்டை, பாசமுள்ள பிரதரின் பரிவு நிறை ரிக்வஸ்டை ஆவலுடன் நிறைவேற்ற அந்த காகம் நினைத்தது. பாசமுள்ள பிரதரின் பரிவு நிறை ரிக்வஸ்டை ஆவலுடன் நிறைவேற்ற அந்த காகம் நினைத்தது. உம் என்ன செய்திருக்கும்? உம் யோசிக்குது என்னென்று இந்த பிரதர் என்ற ரிக்வஸ்டை நிறைவேற்றலாம். ம், ம். என்ன நிறைவேற்றலாம்? கா கா எப்படி? ஓ ஓ ஓ ஓ பாசமுள்ள பாசமுள்ள பிரதரின் பரிவு நிறை ரிக்வஸ்டை, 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 பாசமுள்ள பிரதரின் பாசமுள்ள பிரதரின் பாசமுள்ள பிரதரின் பரிவு நிறை ரிக்வஸ்டை, பாசமுள்ள பிரதரின் பரிவு நிறை ரிக்வஸ்டை ஆவலுடன் நிறைவேற்ற அண்டங்காகம் நினைத்தது. பாசமுள்ள பாசமுள்ள பிரதரின் பரிவு நிறை ரிக்வஸ்டை, பாசமுள்ள பிரதரின் பரிவு நிறை ரிக்வஸ்டை ஆவலுடன் நிறைவேற்ற அண்டங்காகம் நினைத்தது. பாசமுள்ள பிரதரின் பரிவு நிறை ரிக்வஸ்டை ஆவலுடன் நிறைவேற்ற அண்டங்காகம் நினைத்தது. பாசமுள்ள பாசமுள்ள பிரதரின் பரிவு நிறை ரிக்வஸ்டை, பாசமுள்ள பிரதரின் பரிவு நிறை ரிக்வஸ்டை ஆவலுடன் நிறைவேற்ற அண்டங்காகம் நினைத்தது. பாசமுள்ள பிரதரின் பரிவு நிறை ரிக்வஸ்டை ஆவலுடன் நிறைவேற்ற அண்டங்காகம் நினைத்தது.
வடையை காலில் பற்றியே, வடையை காலில் பற்றியே, வாயை திறந்து பாடியே, வாயை திறந்து பாடியே, வடையை காலில் பற்றியே, வாயை திறந்து பாடியே, இலங்கை காகம் நான் என பறந்து போனது. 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 பாசமுள்ள பிரதரின் பரிவு நிறை நிக்வஸ்டை ஆவலோட நிறைவேற்ற அந்த காகம் நினைத்தது. வடையை காலில் பற்றியே, வாயை திறந்து பாடியே, வடையை காலில் பற்றியே, வாயை திறந்து பாடியே, வடையை காலில் பற்றியே, வடையை காலில் பற்றியே, வடையை காலில் பற்றியே, வாயை திறந்து பாடியே, இலங்கை காகம் நான் என பறந்து போனது. கா கா கக்க கக்கா கா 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 கக்க கக்கா கா கா கா. நன்றி, வணக்கம். ஆ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னும் ஒரு பதிவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது என்றென்றும் உங்கள் அன்பின் ஸ்ரீதரன்.